Praise the Lord. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் சாத்தானின் போதை, The Wine of Satan. இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு லைஃப்பில் இம்பார்ட்டண்டான விஷயம் அப்படின்னா அது போதை. எப்பவுமே எதையாச்சும் நோக்கி ஓடிட்டே இருக்கிற மனுஷன் சம்டைம்ஸ் அந்த ஓட்டத்தை விட்டு கொஞ்சம் வெளியில் வர நினைக்கிறான். அதுக்கு தேவைப்படுற விஷயந்தான் இந்த போதை. ஒரு காலகட்டம் வரைக்கும் மனுஷன் குடித்தான் அப்படின்னா அவனை வந்து அந்த சமுதாயமே சேர்ந்து குடிகாரன் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்து அவனை ஒதுக்கி வச்சுருவாங்க. ஆனால் இன்றைக்கெல்லாம் போதை அப்படிங்கிறத ரொம்ப ஒரு சாதாரணமான விஷயமாக தான் எல்லோரும் எடுத்துக்கிறாங்க. இந்த போதை ஏன் எல்லாருக்கும் பிடிக்குது அப்படின்னா, ஒரு மனுஷன் சோகம், கோபம், சந்தோஷம், மன அழுத்தம் இந்த மாதிரி எந்த எமோஷனில் இருந்தாலும் அந்த எமோஷன் ரொம்ப தீவிரமாச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி அவன் எடுத்துக்கிற விஷயந்தான் போதை. ஸோ பைபிளில் போதை பற்றி சொல்லப்பட்ட விஷயங்களை இன்றைக்கி நம்ம பார்ப்போம். பைபிளில் போதை அப்படிங்கிறது வெறித்தல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அதாவது உணர்ச்சி தீவிரமாகிறது. ஓல்டு டெஸ்டமெண்ட்டில் எதை பற்றியுமே யோசிக்காமல் எப்போவுமே குடிச்சிட்ருக்கிற ஒருத்தனுக்கு கொடுக்குற தண்டனை அப்படின்னா அது கல்லால் அடித்து கொல்றது. பட் நியூ டெஸ்டமெண்ட்டில் போதைன்னு சொல்லப்படுற விஷயம் ஃபால்ஸ் டீச்சிங், தவறான உபதேசம். ஏன் அப்படின்னா இந்த உடம்புக்கு வர்ற போதை கொஞ்ச நேரத்தில் தெளிஞ்சிரும். ஆனால் ஆவிக்கு வர்ற போதை அது தெளிகிறது ரொம்பவே கஷ்டம். முடிவு காலத்துக்கு முன்னாடி நிறைய பேர் போதையில் இருப்பாங்க அப்படின்னு பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு. ரெவலேஷன் எயிட்டீன் வெர்ஸ் த்ரீ, அவளுடைய வேசித்தனத்தின் உக்கிரமான மதுவை எல்லா ஜாதிகளும் குடித்தார்கள். பூமியின் ராஜாக்கள் அவளோடைய வேசித்தனம் பண்ணினார்கள். பூமியின் வர்த்தகர் அவளுடைய செல்வ செருக்கின் மிகுதியால் ஐஸ்வர்யவான்கள் ஆனார் என்று விளம்பினாள். அமேன். நான் இதுக்கு முன்னாடி ரெவலேஷன் பற்றின வீடியோஸில் சொன்ன மாதிரி ரெவலேஷன் பொறுத்த வரைக்கும் எல்லாமே பேரபிளில் தான் இருக்குது. ஸோ ரெவலேஷனில் வர்ற அந்த வேசித்தனம் பண்ணுகிற பெண், மதுவை குடிக்க கொடுக்குற சாத்தான், ஃபால்ஸ் டீச்சிங் கொடுக்குற சாத்தான். இந்த ஃபால்ஸ் டீச்சிங்குள்ளே நம்ம போயிட்டோம் அப்படின்னா நம்ம அதுக்குள்ளே லாக் ஆகி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்மளால் அதை விட்டு வெளியிலையும் வர முடியாது. புதுசாக எதையுமே, அதாவது உண்மையை நம்ம தெரிஞ்சிக்க முடியாது. அண்ட் ரியல் டீச்சிங் எப்படி இருக்கும் அப்படின்னா அது உங்களுக்கு கேட்கவே புதுசாக இருக்கும். உங்களால் அதை அக்செப்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு கசப்பாக இருக்கும். அதாவது ஜீசஸோட டீச்சிங் ஜூஸ் பீப்புளுக்கு எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி. ஸோ ப்ரீச் பண்ணுறது யாராக இருந்தாலும் அது பைபிளில் இருக்கா, பைபிள் படி அவங்க சொல்கிறாங்களா அப்படின்னு செக் பண்ண வேண்டியது நம்ம கடமையாக இருக்குது. நான் ஸ்கூல் படிக்கும்போதே மொத்தமாக இந்த கிறிஸ்டியானிட்டி விட்டு வெளியே போயிட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு முன்னாடி உங்களில் யாராச்சும் ஒருத்தர் என்கிட்ட வந்து ஜீசஸ் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க அப்படின்னா அடித்து மண்டையை உடச்சிருவேன், ஓடி போயிடு அப்படின்னு திட்டி விட்டுருப்பேன். அண்ட் இப்போது வெறும் மொபைலை வச்சு நான் உங்களுக்கு இந்த யூடியூப் வீடியோஸ் போடுறேன் அப்படின்னா நான் ரியல் டீச்சிங் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன், இன்னும் தெரிஞ்சிட்ருக்கேன். ஒரு கடையில் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கினா அதில் எக்ஸ்பைரி டேட் செக் பண்ணுற நாம முடிவில்லாத வாழ்க்கையை கொடுக்குற பைபிளோட ப்ரீச்சிங் அதையும் நம்ம செக் பண்ணாமல் இருக்கணும். பரிசேயர் ப்ரீச் பண்ணப்பவும் ஜீசஸ் ப்ரீச் பண்ணப்பவும் ஜூஸ் பீப்புள் பைபிள் வச்சு செக் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எது ட்ரூ டீச்சிங் எது ஃபால்ஸ் டீச்சிங் அப்படின்னு. ஸோ இப்போ நம்ம பைபிள் வச்சு செக் பண்ணால் மட்டும்தான் ஒருத்தவங்க சொல்கிறது ஃபேக்டாக இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அவங்க சொல்கிறதுல ட்ரூத் இருக்குது அப்படின்னா நம்ம அதை எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா அதை விட்டுறலாம். பட் யாரையுமே இங்கே ஜட்ஜ் பண்ணுற அதிகாரம் நமக்கு இல்லை. ஜட்ஜ்மெண்ட்காகவே ஒருத்தர் வருவார், அவருக்காக தான் நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ போதை அப்படின்னா ஃபால்ஸ் டீச்சிங். ஸோ அதனால் நான் குடிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் மது அருந்தக்கூடாது அப்படின்னு மொக்கையால் நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ண போகிறது இல்லை. ஏன்னா மதுவுக்கு மேலே ரொம்ப அதிகமான போதைகள் இந்த உலகத்தில் ரொம்ப வேகமாக பரவிட்டு வருது. கஞ்சா, அபின், கொக்கைன், ஹெராயின், போதை பாம்பு, ஊசி, மாத்திரை, இந்த மாதிரி போதையிலிருந்து உங்கள் உடம்பை நீங்கள் காப்பாற்றிக்குங்க. இதனோட தாழ்மையான வேண்டுகோள். பைபிளில் இருக்கிற இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.